Hi viewers, இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வானவெளியில் இன்னும் ஒரு கன்ஜங்ஷன் எனப்படும் கோள்கள் அருகில் வரும் நிகழ்வு இடம்பெற உள்ளது. ஏற்கனவே நாம் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம், வீனஸும் ஜூபிட்டரும் அருகில் வரும் நிகழ்வு இடம்பெறும் திகதி ஆகஸ்ட் பனிரெண்டு என்று. மீண்டும் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது இரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வானத்தில் மிக மிக அருகில் இரண்டு கோள்கள் வர உள்ளன. அவைதான் சட்டன் எனப்படும் சனி மற்றும் Neptune. இந்த இரண்டு கோள்களும் எங்கு வானத்தில் தெரிப்படும் என்றால் ஈஸ்டர்ன் ஸ்கை என்ற கிழக்கு வானில் அதிகாலை நான்கிலிருந்து ஐந்து மணிக்கு. எப்பொழுது என்றால் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில். இந்த ஈவெண்ட்டை நீங்கள் கண்டுகளிக்க வேண்டும் என்றால் முக்கியமாக Neptune கிரகத்தை நீங்கள் வெறும் கண்ணால் பார்க்க முடியாது. எனவே உங்களிடம் ஒரு பைனாகுலர் இருக்க வேண்டும் அல்லது ஒரு சிறிய தொலைக்காட்டி இருக்க வேண்டும். இந்த ஈவெண்ட் அடுத்ததாக பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏற்பட உள்ளது என்றும் வானியலாளர்கள் கூறுகிறார்கள். இது ஒரு அரிய ஈவெண்ட் என்றாலும் இது திரும்ப திரும்ப மூன்று முறை இது ஏற்பட உள்ளது. அதாவது இந்த ஆகஸ்ட் ஆறில் இது ஏற்பட்டது. அடுத்தது ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்து சாரி இந்த ஜூன் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஏற்பட்டது மற்றும் ஆகஸ்ட் ஆறாம் திகதியும் ஏற்பட்டது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில். அடுத்தது பிப்ரவரி பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் ஏற்படும். இப்பொழுது இந்த நாம் இது குறித்து கொண்டிருக்கும் இந்த ஈவெண்ட்டானது ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஏற்பட உள்ளது. எனவே அந்த ஈவெண்ட் தான் உங்களுக்கு மிகவும் அருகாமையில் நடைபெற உள்ளதால் அதனை மிஸ் பண்ணாதீர்கள். இந்த வீடியோ பார்க்கும் நீங்கள். இந்த நட்சத்திரம் மீனம் ராசி என்று கூறுவார்கள். அந்த ராசியில் இந்த ஈவெண்ட்டானது மீனம் நட்சத்திர ராசியில் உங்களுக்கு தெளிவாக தெரியும். Neptune சனி கிரகத்திற்கு மேலே தான் தெரியுமாம். விடிகாலை நான்கிலிருந்து ஐந்து மணிக்கு கிழக்கு வானில் இதனை நீங்கள் காணலாம். சனி கிரகத்தை எமது கண்ணால் பார்க்க முடியும், வெறும் கண்ணால். அது மஞ்சள் நிறமான பிரகாசமாக இருக்கும். சைஃபர் தசம் ஆறு மெக்னிடியூட் என்ற அளவில் இருக்கும். ஆனால் Neptune கிரகம் பிளஸ் ஏழு தசம் எட்டு மெக்னிடியூட் என்ற அளவில் தான் இருக்கும். அதாவது மெக்னிடியூட் என்பது பிரகாசத்தை குறிக்கும் ஆங்கில வார்த்தையாகும். எனவே இது மைனஸ் என்ற அளவில் செல்லும் போது அதிகமான பிரகாசமும் பிளஸ் அளவில் செல்லும் போது குறைவான பிரகாசமும் காட்டப்படுகின்றது. இந்த அளவில் Neptune ஆனது பிளஸ் செவன் என்று இருப்பதனால் அதனை வெறும் கண்ணால் பார்க்க முடியாது. சாதாரணமாகவே Neptune கிரகத்தை நாம் வெறும் கண்ணால் பார்க்க முடியாது. எனவே உங்களிடம் ஒரு பைனாகுலர், அட்லீஸ்ட் பைனாகுலர் ஒன்று இருக்க வேண்டும் அல்லது ஒரு தொலைக்காட்டி இருக்க வேண்டும் இந்த ஈவெண்ட்டை பார்ப்பது என்றால். எனவே இந்த ஈவெண்ட் எவ்வாறு நடைபெறும் என்றால், சனி கிரகம் ஆனது சனி கிரகம் வெறும் கண்ணால் பார்க்க முடியும். அடுத்தது சனி கிரகமும் வெள்ளி Neptune கிரகமும் மிக அருகருகே தோன்றுவது மாதிரி உங்களுக்கு தோன்றும் இந்த குறித்த நிகழ்வில். இப்பொழுது நாம் குறிப்பிட்டோம் இந்த நிகழ்வு அடிக்கடி நிகழ்கிறது என்று. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி பதினாறும் நிகழும். அதற்கு பிறகு சுமார் நூறு வருடங்கள் கழிந்துதான் இந்த நிகழ்வு மீண்டும் நிகழ உள்ளது.
அதாவது ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி இரண்டாம் ஆண்டில். எனவே இதனை மிஸ் பண்ணாதீங்க. இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி இதனை கண்டு களியுங்க. வானவியலில் இவ்வாறான கன்ஜங்ஷன் எனப்படும், ஆங்கிலத்தில் கூறுவார்கள் கன்ஜங்ஷன் என்று, அதாவது இரண்டு கோள்கள் அல்லது செலஸ்டியல் பாடி எனப்படும் வானியல் பொருட்கள் அருகருகே இருப்பதாக பூமியிலிருந்து தோன்றும் காட்சிக்கு அவ்வாறு கூறுவார்கள். அந்த காட்சி அரிதாக நடைபெறும். அந்த காட்சிகள் நடைபெறும் போது வானவியல் பிரியர்களான நீங்கள் அதனை மிஸ் பண்ணாமல் பார்ப்பது மற்றும் புகைப்படம் எடுப்பது உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறந்த அனுபவத்தை சேர்க்கும். எனவே இதனை மிஸ் பண்ணாமல் பாருங்கள் என்று இந்த வீடியோவின் மூலம் நாம் கேட்டுக்கொள்கிறோம். எனவே இந்த வீடியோவின் மூலம் நாம் கொண்டு வந்த தகவல் தான் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது அதிகாலையில் Neptune மற்றும் சனி கிரகம் அருகருகே தோன்றும் கிழக்கு வானில் தோன்றும் அதிகாலை நான்கிலிருந்து ஐந்து மணிக்கு தோன்றும் காட்சி பற்றிய லேட்டஸ்டான அஸ்ட்ரானமிக்கல் அப்டேட் ஆகும். இவ்வாறான வீடியோக்களை நாம் தொடர்ந்தும் பதிவிடுகின்றோம். லேட்டஸ்டான வீடியோங்களை நாம் தொடர்ந்தும் இந்த சேனலில் கொண்டு வருகின்றோம். எனவே லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எம்முடன் இணைந்திருங்க.